ஈமானை சம்பாதிச்சு உள்ளே கொண்டு வந்து வைத்து விட்டால், தாயாக ஆகிவிட்டால், மன் காஃப அல்லாஹ் காஃப லஹு குல்ல ஷை, அவன் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் பயப்படுவான். உலகத்தில் இருக்கிற எல்லா வஸ்துவும் அவனுக்கு பயப்படும். உமருக்கு பயந்ததை போல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கைசர், கிஸ்ரா, முகௌகிஸ், ரோம், ஷாம், பைத்துல் முகத்தஸ் எல்லா நாட்டு மக்களும் உமருடைய பேரை கேட்டாலே பயம். எப்படி உசாமாவுடைய பேரை கேட்டால் பயமோ? வந்தார்கள் சந்திப்பதற்கு. யார் இந்த உமர்? யாரப்பா இந்த உமர்? உலகத்தையே கலக்கிறாரே, மனிதன் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படி வந்தாங்க. மதீனாவுக்கு வந்து கேட்டாங்க, எங்க உங்களோட அமீருல் முஃமினீன் ஜனாதிபதி உமர் எங்க? உலகமே நடுங்குதப்பா, அந்த மனுஷன் யாரு? ஏதாவது விசேஷமான படைப்பா, ஏதாவது வந்திருக்குதா, ஏதாவது இருக்குதா பாப்போமே வந்தான். பார்த்தால் சுபஹானல்லாஹ், நம்ம கண்ணியத்துக்குரிய தலைவர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஈச்ச மரத்துக்கு அடியில கையை தலகாணியாக வச்சு படுத்துக் கொண்டிருக்கிறான். இந்த மாமனிதனை பார்த்தா உலகமே பயப்படுது. இந்த மனிதனா அவரே? எங்களுடைய சிம்மாசனம், எங்களுடைய ஆடை, எங்க அவர் உட்கார்ந்து இருக்கிற புட்டுவம் ஒன்றும் இல்லை. அவருடைய ஆசனம், அவருடைய ஆடை, அவருடைய புட்டுவம், சிம்மாசனம் எல்லாம் இந்த ஈச்சப்பழ மரத்துக்கு கீழே உள்ளது. கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா எழுப்பினாங்க, காஞ்ச ரொட்டி எடுத்து தண்ணியில ஊற வைக்கிறாங்க, சாப்பிடுறாங்க. ஈமான் ஈமான் வந்துவிட்டால், தாயாக ஆகிவிட்டால், மற்றவர்களையும் ஈமான் உள்ளவர்களாக வாழ முயற்சி செய்துவிட்டால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிற கூலி இருக்கிறது சாதாரணமானது இல்லை. அப்படிதான் ஆகணும். ஆவிதாக ஆகிடக்கூடாது. ஷைத்தான் நல்லா இன்பத்தை கொடுப்பான். குர்ஆன் ஓதுற உட்கார்ந்துகிட்டு 15,000 குர்ஆன், 20,000 குர்ஆன். ஷைத்தான் சொல்லுவான், ஓது ஓது நல்லா ஓது, பள்ளி விட்டு வெளியே போயிடாதே. நீ சொல்லிட்டா ஒன்ன போல இன்னும் 10 பேர் குர்ஆன் ஓதுற உருவாயிருவான். அப்படி இல்ல, நீ மட்டும் செய், நீ மட்டும் செய். போச்சா? ஷைத்தான் கா பஹுத் படா துக்கா ஹை. அவன் ஏமாற்றுதல். தஸ்பி தொழுகிறார், ஷைத்தான் இன்பத்தை கொடு, தொழு, நல்லா தொழு வாப்பா, நீ 2 மணி நேரம் இல்ல 5 மணி நேரம் தொழு, வெளியே போயிட்டு எவனுக்கும் தொழுவ சொல்லிடாத அம்மா, நீ நல்லா இருப்ப. நீ தொழுகையாளியாகிய நான் படுற பாடு இருக்கிற இவ்வளவு பாடு, இன்னும் 10 பேர் தொழுகையாளி ஆயிட்டான்னா என்ன ஆகுறது? தஹஜ்ஜத் தொழுவான், ஒரு நாள் தஹஜ்ஜத் மிஸ் ஆயிட்டா அல்லாட்ட அழுவான். ஷைத்தான் தஹஜ்ஜத் நேரத்துல காலை சூப்புற பாருங்க, அந்த நேரத்துல நல்லா தூக்கம் போகும். ஒரு நாள் ஒரு பெரியாட காலை சூப்பிட்டான், தெரியாம, ஆழம் தெரியாம, அமெரிக்கா போட்டுக்கான ஆழம் தெரியாம காலை. அதே மாதிரி இந்த பெரியாட ஆழம் தெரியாம காலை விட்டுட்டான். அடுத்த நாள் காலையில அவர் எலும்பி அழுத அழுக இருக்குதே, இப்படி அழுதான், அல்லாஹ் தஹஜ்ஜத் மிஸ் ஆயிட்டு, நான் என்ன பாவம் செஞ்சேன் ரப்பே, யாருடைய புறத்தை பேசினேன், யாரு கோல் பேசுறானோ புறம் பேசுறானோ அவனுக்கு தஹஜ்ஜத் நசீபாகாது. நான் யாரை பத்தி புறம் பேசினேன், யாரை பத்தி கேவலமா இல்லையே ரப்பேன்னு கலவு. அடுத்த நாள் காலையில ஒருத்தர் வந்து எழுப்பாட்டான், சிதறி எலும்புங்க வாப்பா எலும்புங்க, டக்குனு எலும்பி என்ன தஹஜ்ஜத் தொழுங்க தஹஜ்ஜத் தொழுங்க. நான் அல்ஹம்துலில்லாஹ், நீ யாரு வாப்பா? நான் தான் ஷைத்தான். நான் நீங்க ஷைத்தான், நீங்க நல்ல வேலை செய்வீங்களா? இதே மாதிரி தஹஜ்ஜுல நீங்க எழுப்பா, அடே சும்மா இருந்தா, நேத்து உன் கால சூப்பி நான் தூக்க வச்சுட்டேன், நீ அழுக அழுகையில அல்லாஹ் உன்னுடைய எல்லா பாவத்தையும் மன்னிச்சுட்டான், வேணாம் நீ எழுப்பி தொழுவப்பா, நீ தொழு. நேத்து நான் தெரியாம விளையாண்டேன் உனக்கிட்ட, நீ அழுத அழுகையில அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிச்சுட்டான், வேண்டாமாப்பா நீ எழும்புடா, நல்லா தொழு தொழு, நீ நல்லா தொழு. ஷைத்தான் அப்படி ஆளு, நல்லா இன்பத்தை கொடுப்பான். ஒரு நல்ல மனிதன் பள்ளியில தூங்குறார், ஏத்திகாஃப் இருக்கிற எவ்வளவு பெரிய நன்மை, பள்ளியில தூங்குறார். ராவு சரியான மழை, சரியான மழை. ஒருத்தர் வந்து எழுப்பான்னா ராவு 12 1 மணி, அவர் அப்படியே விழுந்துச்சு. சரியான சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். பெரியாரே நீங்க யாரு? நான் நேரம் மூத்தா போயிருப்பனே, நீங்க யாரு? நான் தான் ஷைத்தான். நான் ஷைத்தானா? நீங்க இப்படி நல்ல வேலை செய்வீங்களா? நல்ல வேலை இல்லடா, நீ பள்ளி உள்ளுக்கு ஏத்திக்கா அப்படிங்கிற தூங்கிட்டு இருக்கிற, உன் மேல சேவர் வந்து நீ மௌத்தா போன நீ ஷஹீத் ஆயிருவே. அதான் உன்னை பிடிச்சி வெளியே எடுத்தேன். அடப்பாவி, நான் ஷஹீதாகாம இருக்கிறது நீ எப்படி செஞ்ச? ஆமா செஞ்ச நல்லதா? அத மாதிரி இபாதத்துல ருசியை கொடுப்பான், இன்பத்தை கொடுப்பான், தாவத்துல கொடுக்க மாட்டான். ஃபர்ஸ்ட் போயிடாத, வெளியே இறங்கிறாத பள்ளி விட்டு, நீ ஓது, நீ நல்லா செய், நல்லா இபாதத் செய். வலையில மாட்டிக்கிறாங்க. அப்படி சஹாபிகள் செஞ்சிருந்தா, நபி செஞ்சிருந்தா இன்னைக்கு நான் பேசவோ நீங்க கேட்கவோ முடியாது. ஈமான் சம்பாரிங்க, ஈமான் அதுக்கு தான் பாடுபடணும். ஈமான் என்பது சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இழுத்து கொண்டு வந்து உள்ளத்தில் வைக்க வேண்டிய ஒரு பொருள். தானா வராது, சும்மா வராது. சும்மா அல்லாஹ் கொடுக்கிறதாக இருந்திருந்தால் பிலாலுல் ஹபஷி அந்த மணலுக்கு மேல துடிக்க தேவையில்லை, கப்பாப் அந்த நெருப்புக்கு மேல துடிக்க தேவையில்லை.